அன்பானவர்களே, எங்களுடைய த்ரீ ஸ்டார் ஆர்கெஸ்ட்ராவில் இன்றைக்கு சங்கீதம் கற்றுக்கணும், பாட்டு பாடி பழகணும், முறையாக கற்றுக்கணும் அப்படிங்கிற ஆர்வத்தில் இன்றைக்கு ஒரு அன்பு நண்பர் தம்பி வந்து ஜாயின் பண்ணியிருக்காரு. அவர் இன்றைக்கு கற்றுக்க ஆரம்பிக்கிறார். நல்ல நேரத்தில், நல்ல காலத்தில் அருமையாக வந்து கற்று பழகிட்டு, ஐ மீன் பாடி பழகிறாரு. அதை நீங்கள் பார்க்குறீங்க. இது ஒரு அற்புதமான காட்சி. த்ரீ ஸ்டார் orchestra தான் அநேகம் பேரை உருவாக்குச்சு. திருப்பூரில் ஏராளமான பேர் இவரிலிருந்து கற்றுட்டு போய் தான் இன்றைக்கு திரைப்படங்கள்லையும் மற்றும் சின்ன திரைப்படங்கள்லையும் மற்றும் யூடியூப்லேயும் அநேக பாடல்களில் போட்டிருக்காங்க. பட் இவர் இன்னும் ஏணிப்படியாகவே இருக்கார். நிச்சயம் வரும், ஒரு காலத்தில் மேலே வந்துடுவார். எனக்கு பரிபூர்ணமாக நம்பிக்கை இருக்குது. அந்த ஒரு நல்ல நாள் விரைவில் வரும். த்ரீ ஸ்டார் orchestra, இது கானா கண்ணன். சரி.